அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. எழுத்தாளர் திரு எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய உப பாண்டவம் நூலை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். கதையின் அத்தியாயம் பாஞ்சாலி. விரித்த கூந்தல் வளரவே இல்லை. அவள் தன் கூந்தலின் கண்களை கூட மூடிக்கொண்டு விட்டாள். அவளது அவிழ்ந்த கூந்தலின் கேசத்தில் ஒரு நுனி அளவு கூட வளர்ச்சி இல்லை. தோளில் புரளும் கேசத்தோடு துறவினி போல அவள் காட்டில் அலைந்து கொண்டிருக்கின்றாள். அவளை காண வேண்டாமா என கேட்ட முதிய தாதியோடு நானும் வனத்திற்குள் அலைந்தேன். இரண்டு சரிவுகளுக்கு ஊடே அந்த ஸ்திரீ தனியே நடந்து கொண்டிருந்தாள். அவளிடமிருந்த பயம் என்றோ விலகி ஓடிவிட்டது. தனது சொந்த வீட்டினைப் போல ஆரண்யத்தை தன் வசமாக்கியிருந்தாள். அவள் குணமே மாறியிருந்தது. உலர்ந்த அந்த கண்களும் மெலிவான உடலும் கொண்ட அவள் மிக வேகமாக நடக்கப் பழகியிருந்தாள். அவள் குரலில் முன்னில்லாத வன்மம் பற்றியிருக்கிறது. தனது பிடியில் இருக்கும் வேட்டை நாய்களைப் போல அவள் அந்த ஐந்து ஆண் மக்களையும் தன் வசமாக்கி வைத்திருந்தாள். பாஞ்சாலி என்ற அந்த இளம் பெண்ணின் கேசத்தில் இலைகள் உதிர்ந்து சொருகியுள்ளன. அவள் காட்டுக் கிழங்குகளை சேகரித்து கொண்டு வருகிறாள். மான் கறியின் வாசனை தெறிக்கிறது. அவள் தன் ஞாபகத்தில் மட்டுமே இப்போதும் பாஞ்சாலத்தின் யுவதியாக இருக்கிறாள். நனவு அவளை ஏமாற்றப்பட்ட ஸ்திரீயாகவே உருக்கொள்ள வைத்திருக்கிறது. அவளுக்கு தன்னை தவிர வேறு எவர் மீதும் இப்போது நம்பிக்கை இல்லை. அவளது மனதின் மென்மைகள் உருமாறி பாறைகளாகி விட்டன. வலிய காற்றை எதிர்கொண்டு அவள் உடல் பழகியிருந்தது. தன் கணவர்களான பாண்டவர்களை விடவும் அவள் மன உளைவு கொண்டிருந்தாள். மழை பெய்யும் நாட்களில் கூந்தலில் ஈரம் சொட்ட அவள் திரும்பி வரும் காட்சி பாண்டவர்களை உருக்குலையச் செய்யும். அவள் வனத்தின் மூர்க்க தேவதை போல தனியே அலைந்து கொண்டிருந்தாள். ஐவரோடு இருந்தபோதும் அவள் எப்போதும் தனிமையிலேதான் இருக்கிறாள். ஆனால் அந்த தனிமையின் மீது அவள் இருப்பு துக்கித்து கொண்டே இருக்கிறது. அலைக்கழிக்கப்பட்ட ஸ்திரீயைப் போல நினைவுகளில் புரள்பவர்கள் எவரும் இருக்க முடியாது. திரௌபதி ஒரு அலைக்கழிக்கப்பட்ட ஸ்திரீ என அடையாளம் காட்டக்கூடிய சேடிகளில் ஒருத்தி. அதன் வன்மமும் நிறைவேறாத ஆசைகளும் அவளில் உறைந்திருக்கின்றன. அவள் நிம்மதியின்மையினை தன் விரலில் சுற்றியபடி காத்துக்கொண்டே இருக்கிறாள். ஒவ்வொரு நிகழ்வும் அவள் மீது சரிந்து குழப்பமாக்கி அவளை சுழற்றுகின்றன என்றாள். நான் திரௌபதியின் அறைக்கு போனேன். அவள் அறையும் அவளைப் போலவே நிதானமற்று இருந்தது. எல்லா நாட்களையும் போல நிகழ்வுகளில் அவள் நீந்தத் துவங்கிவிட்டாள். அவளுக்கு எவர் மீதும் நம்பிக்கை இல்லை. யாரையும் முற்றாக சார்ந்து தன்னை தர முடிந்ததே இல்லை. தகப்பனின் விருப்பத்தினால் அலைவு கொண்ட இளம் பெண்ணாக சுயம்வர மேடைக்கு வந்த அவளை கண்டவர்களில் எவரும் அவளை வசீகரிக்கவில்லை.
அந்தணர்களில் ஒருவனான அர்ஜுனன் வில் வளைத்து வென்ற போதும் கூட அவள் அவன் மீது காதல் கொள்ளவில்லை. அவள் தானாக யாவையும் கற்று அறிந்தாள். தன்னை வென்றவனோடு அவனது சகோதரர்களும் அவளை பகிர்ந்து கொள்ள விரும்பிய ஆசையை அவளால் புரிந்து கொள்ள முடிந்ததே இல்லை. அவள் இது அந்த தாயின் செயல்தான் என புரிந்து கொண்டாள். அதனை மறுதளிக்கவோ யாரையும் முற்றாக நம்பவோ அவளால் இயலவே இல்லை. காட்டில் வீழ்த்தி கொண்டு வரப்பட்ட மானை புசிப்பது போல அவள் தன் மீது இச்சை கொண்டிருப்பதை அறிந்தாள். அவள் குரல் ஒடுங்கியிருந்தது. தன் மனதின் வார்த்தைகளை அவள் வெளியிடவே இல்லை. அவள் ஐவரின் மனைவியானாள். தான் யாருடைய மனைவியாக நடந்து கொள்வது என்பதை அவள் மட்டுமே அறிந்திருந்தாள். ஐவரில் அர்ஜுனன் மட்டுமே அவளுக்கு வசீகரனாக இருந்தான். அர்ஜுனன் தன் சகோதரர்களை விடவும் பெண்களிடம் உரையாடுவதற்கான மொழியை அறிந்திருந்தான். அவன் திரௌபதியை பேச செய்தான். அவள் கனவுகளை பெருக்கமடைய செய்தான். யாவரிலும் மூத்தவனான யுதிஷ்டிரன் பெண்களை அறிந்திருக்கவே இல்லை. அவன் தன்மீது கொண்ட கவனமும் ஒழுங்கும் யாவற்றின் மீதும் இருக்க விரும்பியவனாக இருந்தான். ஒரு சகோதரனைப் போல பெண்ணை நடத்த விரும்பியவனை அவள் மனது ஏற்றுக்கொள்ளவே இல்லை. பீமனை காணும் போதெல்லாம் அதில் மினுக்கும் வேட்கை காண்பாள். அவன் ஒரு திருப்தியற்ற வனவிலங்கு என்பதை அறிந்துவிட்டாள். நகுலனோ பெண்களை விடவும் தன் அலங்காரத்தில் விருப்பம் கொண்டு சுய அழகிலே மயங்கியிருந்தான். சகாதேவன் சதா கிரகங்களின் வழியே தன் சலனத்தினை சுழலவிட்டவனாக இருந்தான். அவள் அந்த ஐவரும் ஒன்றாக அலைந்து திரிவதன் சரடாக குந்திதான் இருக்கிறாள் என்பதை குந்தியின் ஆசைகள் தான் அவர்கள் வழியாக செயல்படுகின்றன என்பதை வந்த சில நாட்களிலேயே அறிந்து விட்டாள். அவள் மணமாகி வந்த நாளில் இருந்து அலைக்கழிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறாள். அவளது படுக்கை மாறிக்கொண்டே இருக்கிறது. இருப்பிடமும் உணவும் உருமாறுகின்றன. நிம்மதியற்ற பயணமும் துரத்தலும் நீண்டன. பாஞ்சாலி தன் கணவர்கள் நிர்மாணித்த அந்த நகரில் சில நாட்கள்தான் ஆசுவாசம் கொண்டாள். அதுவும் நீடிக்கவில்லை. கர்ப்பஸ்திரியாக இருந்த அவள் பிள்ளைகள் பெற்றபோது அவர்களை தன் மடியில் வளர்க்கவும் முடியவில்லை. அவர்கள் யாவரும் தனது தமையன் வீட்டிற்கு வளர்ப்பதற்காக அனுப்பப்பட்டனர். அவள் அலைக்கழிப்பின் நெடிய பள்ளங்களில் வீழ்ந்தாள். அவமானத்தின் பற்கள் அவள் மீதும் பதிந்திருந்தன. அவள் சபை நடுவே துகிலுரியப்பட்டாள். அவள் தன் பாதுகாப்பின்மையின் துயரில் நடுங்கிக் கொண்டே இருந்தாள். பாஞ்சாலி என்ற துயரம் தீராத ஸ்திரீயை, யார் மீதும் நம்பிக்கையற்றவளை கண்டேன்.
அவள் தன்னை தேற்றுவாரின்றி காத்திருந்தாள். அவளது மௌனம் வலிமையானது. அது எவர் இரத்தத்தினையும் பருகக்கூடியது. அவள் தன் அவமானத்தின் மீது ஏதாவது ஒரு திரை மூட முயலும் போதெல்லாம் வன்மமாக வெடித்தெழுகிறாள். தன் ஐந்து கணவன்மார்களையும் குற்ற மனப்பாங்கினின்று விடுபட முடியாமல் தினமும் வளர்த்து கொண்டே இருந்தாள். அவர்கள் சாந்தம் கொள்ளும் நாட்களில் எல்லாம் பொங்கினாள். அவர்கள் திரௌபதியை வன ஸ்திரீயின் மூர்க்கத்தோடே கண்டார்கள். ஸ்திரீ தண்ணீரைப் போலிருக்கிறாள். அவள் நிதானம் கொண்டு வசமாகி ஒரு களத்தில் உறைவு கொள்ள வைக்கவும் முடியும். பேரிரைச்சல் கொண்டு பாறைகளின் உச்சியேறி வீழ்ந்து விருட்சங்களை வனவிலங்குகளை உயிர் வதைத்து சீற்றம் பொங்கவும் செய்ய முடியும். இரண்டும் வேறு வேறு தண்ணீரல்ல, ஒரே ஜலம்தான் என அவர்களிடம் சொன்னார் கிருஷ்ணன். யுதிஷ்டிரன் மட்டுமே அதை முற்றாக உணர்ந்திருந்தான். அவளது குரலை எவரும் மீற முடியாதபடி ஒரு பிடி தங்கள் இருக்குவதை அவன் அறிந்திருந்தான். பீமன் பார்த்திருக்கின்றான் கீசகனின் குருதியை அவள் நாக்கு ருசித்ததை, அவள் கீசகனின் பிணம் செல்லும்போது குதூகலித்ததை. அப்போது அவன் கண்களில் மூர்க்கமான பெண்ணாக தெரிந்து மறைந்தாள். அவளை எவராலும் தேற்ற முடியவில்லை. அவள் யாவர் ரகசியமும் அறிந்தவளாகி இருந்தாள். சாவை விடவும் எது அதிகம் தண்டிக்கக்கூடியது என்பதை கூட அறிந்திருந்தாள். அவள் பிள்ளைகள் உறக்கத்திலே கொல்லப்பட்டார்கள். அவள் தன் பிள்ளைகளின் சாவிற்கு பழி தீர்க்க சாவற்ற நிலைக்கு அஸ்வத்தாமாவை தள்ளினாள். அவன் மணிமுடியில் இருந்த மணியை பறித்து வர செய்தாள். சாவாமையின் நீண்ட துயரம் பற்றி கொள்ளச் செய்தும் அவள் வன்மம் தீரவே இல்லை. அவள் தனிமையில் யாரும் அற்று இருக்க விரும்பினாள். வாழ்நாளில் அது கூடவே இல்லை. தான் ஏதோ நிகழ்வுகளின் மீதும் தன் கணவர்களின் மீதும் சார்ந்துமே இருந்தாள். பின் அவர்கள் ராஜ்யம் கொண்ட பிறகும் தனிமையற்று போனது. முடிவாக அவர்கள் பனிமலையின் உயரத்தில் நடந்து அலைந்தபோது அவள் தன் உடல் தளர்ந்து கீழே வீழ்ந்தாள். அப்போது பனியின் குளிர்ச்சி அவள் இதயத்தில் நிரம்பியது. சாவை விட தனிமையில் இருக்கிறோம் என்பதில் அவள் நிம்மதியுற்றாள். பனியின் வெதுவெதுப்பில் அவள் தன் கண்களை மூடிக்கொண்டாள். வன விருட்சங்களின் ஊடே மான்கள் துள்ளின. மெல்லிய வாசனையோடு பனி அவள் கண்களில் நாசியில் ஏறுகிறது. தனது தனிமையை ருசித்தபடியே திரௌபதி வீழ்ந்து கிடந்தாள். இனி தான் எவரோடும் அலைக்கழிய வேண்டியதில்லை என்ற நிம்மதியில் அவள் விரல்கள் பனியை கோதுகின்றன. பனி உருகி மெல்ல அவள் நினைவைப் போல ஓடி சரிகிறது. யாக நெருப்பில் பிறந்த திரௌபதியை பனியின் உதடுகள் முத்தமிட்டுக் கொண்டிருந்தன.
கதையின் அடுத்த அத்தியாயம் துச்சலை. நான் துச்சலை, நூறு சகோதரர்களின் தங்கை. அஸ்தினாபுரத்தை விலகி பின் திரும்பி பார்க்காமலே செல்லும் அந்த ஸ்திரீயின் பின்னாடியே சென்றேன். அவள் உக்கிரமும் துயரமும் கொண்டவளாக போய்க் கொண்டிருந்தாள். என் அழைப்பிற்கு கூட திரும்பாது அவள் குரல் தனியே காற்றில் கேட்டது. நான் துச்சலை, நூறு சகோதரர்களின் தங்கை, குரு வம்சத்தின் ஒரே பெண் பிறப்பு, அந்தகர்களான தாய் தகப்பனின் பிரியத்திற்குரிய ஒரே மகள், ஜெயத்ரதனின் மனைவி. அஸ்தினாபுரத்தின் மாளிகையில் உலவிய பெண்களைப் போல நான் எங்கிருந்தோ வந்து சேர்ந்தவள் அல்ல. ராஜமாதா சத்தியவதியை விட, பாண்டவர் மணந்த திரௌபதியை விட மரியாதைக்கு உரியவள். கௌரவ வம்ச சரித்திரத்தில் இடம்பெற்றுவிட்ட ஒரே பெண். மற்றவர்களைப் போல என்னிடம் அதிசயம் ஒன்றும் இல்லை. நான் குரு வம்சத்தவள். என் தாயின் நிழலைப் போலவே வளர்ந்தவள். அவள் என் வழியாகவே உலகினை கண்டாள். நிஜமென்று நம்ப மாட்டீர்களா? எனக்கு என் தாயின் முகச்சாயல்தான். பார்ப்பவர்கள் கண்டு விடுகிறார்களே. எங்கிருந்தோ திரிசடை கிளைத்து யாசகம் கேட்டு அரண்மனை வந்த ரிஷி என்னை கண்டதும் முகம் நோக்கி காந்தாரி என விழித்தானே, அது எதற்காக? அவன் கண்டுவிட்டான். அவன் ஞாபகம் அறிந்துவிட்டது. கண்களை கட்டிக்கொள்ளாது நீந்தும் கருவிழிகளுடன் உள்ள இளம் பெண்ணாக காந்தார தேசத்தில் என் தாயை கண்டிருக்கிறான். அதனால் தான் காந்தாரி என அவன் அழைத்த குரலில்தான் எத்தனை மரியாதை, ஈர்ப்பு. தாய் கன்னிப்பருவத்தில் இருந்தபோதும் இதே வசீகர கண்கள்தான் கொண்டிருந்தாள். என் சாடை, முக சுழிப்பு, வித்தியாசம் யாவும் அவளுடையதுதான். நான் அவளின் நடமாடும் நிழல். அதனை அறிந்து கொண்டு விட்டானோ? கைகூப்பியபடி நான் யாசகம் தந்து சொன்னேன், நான் துச்சலை, காந்தாரியின் புத்திரி. அவன் முகம் அதிசயத்தில் ததும்பியது. ஏனோ பின் துயரம் கொண்டது. அவன் காந்தாரியின் பால்யத்தை நினைவு கொள்கிறான் போலும். அவன் எதையோ சொல்ல வந்து மனம் வெதும்ப திரும்பி போனான்தானே. நான் காந்தாரியின் புத்திரி. அவளின் ஆசைகளும் மனதின் ரகசிய சுனைகளில் பூக்கும் ஏக்கமுமாக வடிவெடுத்தவள். வீட்டின் ஒரே பெண். சகோதரர்களின் குரல்கள் என்னோடு எப்போதும் இருக்கின்றன என்றாலும் என் தனிமை அளவிட முடியாதது. தகப்பனை விடவும் அதிகம் நான் தனிமை கொண்டவள். தகப்பனின் அறைக்குள் என் கால்கள் நுழைந்ததுமே அந்த காலடி ஓசையை அவர் செவி அறிந்து விடுகிறது.
நிசப்தம். நீண்ட நிசப்தம். மெல்ல பெருமூச்சும் அசதியுமான குரல். காந்தாரி, என் பிள்ளைகள் புறக்கணிக்கப்படுகிறார்களா? அந்தகனின் பிள்ளைகள் என ஈனப்படுத்துகின்றார்களா? அந்த குரலில் எப்போதும் பதட்டமும் கோபமும் இருக்கின்றன. சகோதரர்களின் முறையீடுகளை கேட்டு கேட்டு அவரது குணமே தடுமாற்றம் கண்டிருந்தது. நான் அறைக்குள் நெருங்கி செல்கிறேன். அக்குரலில் கலக்கம் தெரிக்கிறது. காந்தாரி, விதுரனை கூப்பிடேன். என் மௌனம் அவரை தீவிரம் கொள்ளச் செய்கிறது. அவர் நடுங்கிய குரலில் பேசுகிறார். யாரும் வரவில்லையா? என் புலன்கள் பழுதடைந்து விட்டனவா? அவள் என்னோடு முரண் கொண்டவளா? செவி ஏன் சுழற்சி கொண்டது? அந்த சப்தங்கள் எங்கிருந்து பிறக்கின்றன? நான் குரலிடுகிறேன். நான் துச்சலை. தகப்பனின் கைகள் எதையோ தேடுகின்றன. அவர் குரலில் பரிவு தெரிகிறது. துச்சலை, சகோதரர்களை கண்டாயா? அவர்கள் எங்கே போயிருக்கின்றார்கள்? தாயின் காலடி சப்தம், வயதான ஸ்திரீயின் தள்ளாட்டமான நடை. அவள் மிகவும் ஒடுங்கிவிட்டாள். அவள் வருகையே என்னை பயம் கொள்ள வைக்கிறது. அவள் வாசனை என்னை விலக்குகிறது. அவள் தொலைவிலே அறிந்து விட்டாள். துச்சலை, நீயும் அஸ்தினாபுரத்தை விட்டு போகப் போகிறாயா? இந்த வார்த்தை தகப்பனின் ஆத்திரத்தை தூண்டியிருக்க வேண்டும். துச்சலை, வம்சத்தின் ஒரே புத்திரியே, நீயும் போகிறாயா? நான் நிசப்தமாக இருந்தேன். அந்த அறையின் சுவர்கள் கூட மௌனத்தில் வீழ்ந்திருந்தன. தகப்பனின் கைகள் எதையோ தேடுகின்றன. காந்தாரியின் குரல் கேட்கிறது. விதுரன் இங்கில்லை. வேறு யார் இருக்கின்றார்கள்? காந்தாரியின் விரல்கள் திருதராஷ்டிரனை பற்றி கொள்கின்றன. நீங்கள், நான் மற்றும் மரணம். அவளின் விரல்கள் கிரணத்தைப் போல தகப்பனுக்கு வெம்மை கொள்கின்றன. நான் ஒடுங்குகின்றேன். மரணத்தின் பெரும் நடனம் முடிந்த நகரில் எங்கும் விதவைகள், குழந்தைகளை இழந்தவர்கள், உருக்குலைந்த உடல்கள். நூறு சகோதரர்களும் ஆசை ததும்ப என்னை அழைத்த குரல்கள் கேட்கின்றன. பால்யத்தில் இருந்தே நான் தங்கை என்பதால் கொண்ட பிரியம் அதிகம்தானே. குரு வம்சத்திற்கு வந்த பெண்கள்தான் என்னை நேசிக்கவே இல்லை. சித்தி குந்தியின் அறைகளுக்குள் நான் போகும்போதெல்லாம் பதட்டம் அடைவாள். நான் நடமாடி அலையும் காந்தாரி என அவள் அறிந்திருக்கின்றாள். என் இருப்பு அவளை துன்புறுத்தி இருக்கிறது. பெண் பிறக்காத வம்சமல்லவா? பாண்டவ வம்சத்தில் எப்போதும் பெண் பகடை பொருள்தானே.
குந்தி என்னை அழைக்கும் குரலில் கசப்பு ததும்பும். சகோதரர்கள் நூறு பேரும் அஸ்திர பயிற்சியும் யுத்த கடும் பயிற்சிகளும் கொண்டவர்கள். நூறு அன்னிமார்களும் என்னை அரவணைத்தவர்கள். துச்சலை, துச்சலை என அழைத்து நேசித்த மூத்தவனின் குரல் என் காதில் கேட்கிறது. அவன் தாயை விடவும் என் மீது பாசம் கொண்டவன். தாயாதிகளான பாண்டவ வம்சத்து ஆண்களில் எவரும் என்னை பெயர் விளித்து அழைக்கவே இல்லை என்றாலும் கர்ணன் என்னை அறிந்துவிட்டான். அவன் கண்கள் என்னை வசீகரித்தன. அண்ணன்மார்களின் சிநேகத்தைப் போலவே என் உறவை தூண்டியவன். ஒரு பெண்ணிற்கு நூறு சகோதரர்கள் இருப்பதை விடவும் வேறு என்ன வேண்டியிருக்கிறது? யுத்தம் என்ற துர்க்களம் யாவரையும் விழுங்கிவிட்டது. என்னை பெயர் சொல்லி அழைக்க இங்கே எவரும் இல்லை. பாண்டவர்களின் சகோதரியாகவில்லை நான். மீதியிருப்பவர்கள் வம்ச ஆண்களின் கடைசி வாரிசுகள். இவர்களையாவது பாண்டவர் கொல்வதில் இருந்து காப்பாற்ற வேண்டும். கடந்து போகிறது அஸ்வமேத குதிரை. அதை பிடித்து கட்டுகிறான் ஏழு வயது எனது பேரன். குதிரையை தேடி வரட்டும் அர்ச்சுனன். காத்து கொண்டே இருக்கிறேன். அவன் வில் தணிகிறது. தனது குற்றத்தின் முன் நிற்பவனைப் போல கேட்கிறான், சகோதரியே, உனக்கு என்ன வேண்டும்? பேச்சு எழும்பவில்லை. எனது பேரனை கை காட்டி அவனை மட்டுமாவது பிழைத்திருக்க விடுங்கள் என சொல்கிறேன். சம்மதமென குதிரையை அவிழ்த்து போகிறான். நூறு சகோதரர்களின் தங்கையாகிய நான் அஸ்தினாபுரத்தை விட்டு போய்க்கொண்டே இருக்கிறேன். சகோதரர்களின் நடமாட்டம் இல்லாத ஊரில் யார் இருக்க முடியும் சொல்லுங்கள்? கதையின் அடுத்த அத்தியாயம் பானுமதி. தன் கணவனை ஒருபோதும் கோபமுற்ற மனிதனாக அவள் காணவே இல்லை. நூறு சகோதரர்களில் மூத்தவனாக இருந்த துரியோதனனை மணந்து வந்த நாளிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறாள். அவன் அவளிடம் மிகுந்த நேசமும் கனிவுமே கொண்டிருக்கின்றான். தனது அழகினை கண் இமைக்காமல் பார்க்கும் துரியோதனன் தினமும் சொல்வான், நீ இந்த அஸ்தினாபுரத்தின் நிகரற்ற அழகி. அது அவளை பரிகசிப்பது போல நினைத்து வெட்கித்துப் போவாள். சகோதரர்களில் ஒருவரை கூட கடிந்து பேசாத தன் கணவன் சிறு வயதில் இருந்தே சிநேகமற்ற தனியனாகவே இருந்து வந்தான். கர்ணனை கண்ட நாள் முதல் தனது ஒரே சிநேகிதன் அவன் மட்டுமே என பற்றி கொண்டான். சகோதரர்கள் அவளை மிக மரியாதைக்குரிய தாயைப் போல நடத்தும் போதெல்லாம் தாயின் நெருக்கமறியாமல் வளர்ந்திருக்கிறார்கள் என்பதை பானுமதி உணர்வாள். துரியோதனன் எதையும் கொண்டாடுபவனாக இருந்தான். தனது புதல்வன் லட்சுமணன் பிறந்த தினத்தில் அவன் தனது அரண்மனையை கோலாகலத்தில் மிதக்கச் செய்தான். கர்ணனும் அவனும் அன்றிரவெல்லாம் குடித்தபடி இருந்தார்கள்.
துரியோதனன் தனது பிள்ளையை வெகுவாக நேசித்தான். சில நாட்களில் அவன் உறக்கத்தில் கூட தனது பையனையும் கர்ணன் பெயரையும் புலம்புவதை பானுமதி கண்டிருக்கிறாள். அவளுக்கு தேச விவகாரங்கள் எதுவும் புரியவே இல்லை. அவள் தனது கணவனோடு தாங்கள் வேறு நகரத்திற்கு துரத்தப்பட்டு விடுவோம் என சிலர் பேசியதை நிஜமென நம்பியவளாக கேட்ட இரவில் துரியோதனன் சொன்னான், நான் எனது தகப்பனைப் போல அந்தகன் இல்லை. இந்த நகரம் நம்மை விட்டு ஒருபோதும் பிரியாது. துரியோதனன் முந்தைய நாட்களில் படுத்ததும் உறங்கிவிடுவான். தன்னை கிருஷ்ணை அவமதித்ததாக அவன் பானுமதியிடம் சொல்லாத போதும் அவள் அந்த நிகழ்வை உணர்ந்த பிறகு அவன் உறங்குவது பதற்றமோடே இருந்தது. தனது மகனை அர்ச்சுனனின் மகன் அபிமன்யு கொன்ற நாளில் மட்டும் அவன் பானுமதியிடம் உருகி அழுதபோது அவளால் தாள முடியவே இல்லை. சிநேக கர்ணன் அவனை தேறுதல் கொள்ளச் செய்தான். பானுமதி கணவனையும் மகனையும் பறிகொடுத்தவளாக ஒடுங்கிவிட்டாள். அஸ்தினாபுரத்தை அவளால் ஒருபோதும் புரிந்து கொள்ள முடிந்ததே இல்லை. கதையின் இப்பகுதி நிறைவடைகிறது. கதாபுருஷர்களில் ஏகலைவன். அடுத்த பகுதியில் காண்போம். செல்லம்மாள் தொடர்வாள். கதையின் அத்தியாயங்களை தொடர்ந்து கேட்க ஸ்ரீமதி செல்லம்மாள் வலையொலி அலைவரிசையை பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.